எஸ்டர்டே ஈவினிங் ஹேப்பனிங் தான். சும்மாவே நமக்கு முடி கொட்டும். அது இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சதுலேருந்து ரொம்ப முடி கொட்டுது. வீட்டுக்குள்ளே எங்கே பார்த்தாலும் என் முடி தான். ஹஸ்பண்ட் ஒரே திட்டு, எங்கே பார்த்தாலும் உன் முடியாக கிடக்குன்னு. இப்படி சொல்லி சொல்லி தான் இடுப்புக்கு கீழே கிடந்த முடிய கழுத்துக்கிட்ட வர மாதிரி வெட்டிக்கிட்டு வந்தேன். இப்போ தான் அது ஏதோ கொஞ்சம் வளருது, மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. எப்பயுமே முடி கொட்டுது அப்படின்னா நான் இந்த ஹேர் பேக் தான் போடுவேன். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை ரெகுலராக போட்டேன்னா முடி கொட்டாது. அதை விட்டுட்டு மறுபடியும் ஹெவியாக எப்போ முடி கொட்ட ஆரம்பிக்குதோ அப்போ தான் மறுபடியும் போடுவேன். சரின்ட்டு ஹேர் பேக் போட்டுட்டு ஃப்ரைடே தலை குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஹேர் பேக் போட்டேன். ரொம்ப ஈஸி தான். ஒரு மாதத்துக்கு வீக்லி ஒன்ஸ் போட்டிங்கனாலே போதும், நல்ல ரிசல்ட் இருக்கும். முடி கொட்டுறதெல்லாம் அப்படியே குறைஞ்சிரும். இல்லை கொஞ்சோண்டு அரிசி வெந்தயம் ரெண்டையும் முக்கால் டம்ளர் தண்ணி அப்படின்னா அது கால் டம்ளர் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சிடணும். அந்த அரிசியும் வெந்தயமும் கொதித்த தண்ணி இருக்குல்ல, அதில் வந்து நம்ம எப்பயும் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுவோமோ அந்த ஷாம்பை வந்து கலந்து வச்சுக்கணும். ரெண்டு ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஷாம்பு கலந்துக்கிட்டா போதும். ஏன்னா அந்த வெந்தயம் அரிசியில் வந்து அதுவே நிறையா முறை வரும். அப்புறம் அந்த வெந்தயமும் அரிசியும் ஊறி இருக்குல்ல, சி வெந்து இருக்குல்ல, அதை வந்து மிக்சியில் நல்லா நெய்வாக அரைச்சி தலையில் அப்ளை பண்ணிக்கணும். கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் வேணால் அந்த அரைச்ச விழுதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் தா காலையில் தான் தேங்காய் எண்ணெய் தலையில் தடவுனங்கிறதுனால தேங்காய் எண்ணெய் தேய்க்காம நல்லா ஸ்கேல்ப்லலாம் படுற மாதிரி எங்கள் முடியோட நுனி வரைக்கும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கணும். நல்லா நேவாக அரைச்சி தடவுங்க. அப்போ தான் வந்து நம்ம தலை குளிச்சுட்டு வரப்போ அது வந்து நம்ம தலையில் ஒட்டி இருக்காது, எல்லாமே குளிக்கிறப்பயே போயிடும். மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு குளிச்சுட்டு வந்துடலாம். எப்பயும் போல் ஃபஸ்ட்டு தலையில் தண்ணியை ஊற்றி நல்லா வந்து அந்த வெந்தயமும் அரிசியும் போகிற அளவு தேய்ச்சி குளிச்சுடுங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த வெந்தயமும் அரிசியும் ஊறின தண்ணி, வேக வச்ச தண்ணியில் வந்து ஷாம்பு கலந்து வச்சுருக்கோம்ல, அதில் எப்பயும் ஷாம்பு வாஷ் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி குளிச்சுட்டு வந்துட்டிங்க அப்படின்னா முடி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஹேர் ஃபாலும் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறையும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.